மருத்துவ பழமொழிகள்.
நீங்கள் முத முதல்ல இந்த சேனலை பார்க்குறீங்கன்னா Raghunathan srinivasan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே லைக் பட்டனையும் தட்டி விடுங்க. உங்களுக்கு பிடித்தமாக இருந்தால் மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து லைக் செய்யுங்க.
மருத்துவ பழமொழிகள். கோழைக்கு எதிர் தூதுவளை, நம் குடும்பத்தின் நன்மைக்கு துளசி இலை, வாதத்தை அடக்கும் முடக்கத்தான், நல் வாழ்வுக்கு வேண்டுமே முருங்கைதான், கண்ணுக்கு நன்மை செய்யும் பொன்னாங்கண்ணி, மஞ்சள் காமாலைக்கு மருந்தாகும் கரிசலாங்கண்ணி, குடல் புண்ணை ஆற்றிடும் மணத்தக்காளி, சிறுநீரை பெருக்கிடும் சிறுகீரை, கோழையை இளக்கும் குப்பை மேனிச்சாறு, அரணைக்கடியை ஆற்றும் சிறுகுறிஞ்சான், காசநோய்க்கு கங்கண்ட வெந்தயக்கீரை, ஆசன வெடிப்புக்கு துத்திக்கீரை, தொண்டை, காது, சுவாச நோய்களுக்கு தூதுவளைக்கீரை, வெங்காயம் உண்போர்க்கு தங்காயம் பழுதில்லை, கிழங்குகளில் கருணையன்றி வேறொன்றும் புசியாதே, நெஞ்சில் கபம் போம், நிறை இருமி நோயும் போம், விஞ்சு வாதத்தின் விளைவு போம், நன்னாரி மேனியை பொன்னாக்கும், விடாசுரத்திற்கு விஷ்ணு கரந்தை, விஷத்தை குடித்தவன் மிளகு நீர் குடிக்க வேண்டும், ஆலம்பட்டை மேகத்தை போக்கும், வில்வம் பித்தம் தீர்க்கும், காலை இஞ்சி, கடும் பகல் சுக்கு, மாலை கடுக்காய் வாழ்வை வளமாக்கும்.
நன்றி, வணக்கம்.